பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருமணம் தடை விலகும் எளிமையான பரிகார முறை, இது முழுக்க ஒரு இறை வழி பரிகாரமாக இருக்கும். குறிப்பாக ஒரு ஆணுடைய ஜாதகமும் சரி பெண்ணுடைய ஜாதகமும் சரி, திருமண வயதாகியும் திருமணத்திற்கான ஒரு நல்ல வரன் அமையல, திருமணம் தடையாயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரம் தொடர்ந்து ஒரு 7 வாரம் பண்ணணும். எந்த நாளில் பண்ணணும் அப்படிங்கிறது, எந்த கிழமையில் பண்ணணும் அப்படிங்கிறது, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு விளக்கமான பதிவாக இது இருக்கும். குறிப்பாக ஜோதிடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் மகாலட்சுமி, அதாவது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் திருமணமாகவில்லை என்றால் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் அல்லது ஒரு ஜாதகத்தின் லக்னத்திற்கு 7ஆம் இடம் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு அந்த கிரகம் ஒரு வகையில் எனர்ஜி குறைவாக இருக்கும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அனுபவிக்கிறதுல காலதாமதமோ அல்லது சில தடை தாமதங்களோ ஏற்படும். அந்த வகையில் ஒரு ஆணாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்க நீங்கள் தான் உங்கள் கையாலேயே செய்யணும் இந்த பரிகாரம். அதாவது உங்களுக்காக பெற்றவங்களோ அல்லது மற்றவர்களோ செய்யும் பொழுது அவ்வளவு பலன் வந்து அபரிவிதமான பலன் வேகமாக அனுபவிக்கிறது. இப்போ நம்ம வந்து அனுபவத்தில் பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால இப்போ நான் வந்து உதாரணமாக ஒரு கட்டம் போட்டிருக்கேன். இது ஒரு ராசி கட்டம். இதில் ரிஷபம் லக்னம் போட்டிருக்கேன். ரிஷப லக்னத்திற்கு ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் ஒரு ஒரு கிழமை போட்டிருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு 7வதாக வரக்கூடிய இடம் வந்து திருமணம், கலஸ்திரம், தாம்பத்தியம் இது போன்ற சில காரகங்களை வெளிப்படுத்துது. ஸோ ஒரு ஆணாக இருக்கிறீங்க அப்படின்னாக்க நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்கு என்ன கிழமை வருதுன்னு பாருங்கள். இந்த கிழமை நாளில் இந்த பரிகாரம் பண்ணணும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட லக்னத்திற்கு 7ஆம் இடம் எது வருதோ லக்னத்தை ஒன்றாக வச்சு எண்ணணும். நீங்கள் அதுலேருந்து எண்ணி வரக்கூடிய 7ஆம் இடம் என்ன கிழமை வருதோ அந்த கிழமையில் இந்த பரிகாரம் பண்ணுறது நல்ல ஒரு அபரிவிதமான பலனை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு 7 வாரங்கள் செய்ய வேண்டும். இப்போ ரிஷப லக்னத்திற்கு 7ஆம் இடமாக விருச்சகம் வர்றதுனால செவ்வாய்க்கிழமையில் இது பண்ணணும். ஒரு ஆணுடைய ஜாதகம் அப்படின்னா குறிப்பாக ஒரு ஆண் பெண் அப்படின்னு எதனால் நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, ஆண்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஒரு பெருமாளோட திருஸ்தலம், தம்பதியாக இருக்கக்கூடிய பெருமாள், அதாவது பெருமாள் தாயாரோடு இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயணன் கோயிலை செலக்ட் பண்ணுங்க. அதாவது லக்ஷ்மி ஹயக்ரீவர், பெரும்பாலும் தாயார் இருக்கக்கூடிய கோயிலை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அந்த கிழமைகளில் நீங்கள் சாதாரணமாக நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இந்த பிரபஞ்ச ஆற்றல் என்ன மாதிரி வெளிப்படுது அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தை தரமோ அது நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் திரும்ப வரும். இந்த சுக்கிரனோட காரகங்கள் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய ஜாதகங்களில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறது, சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சிடுறது, 12ல் மறைஞ்சிடுறது, அல்லது சுக்கிரன் ராகுவாலோ கேதுவாலோ பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த வகையில் சுக்கிரன் நாம வந்து திரும்ப கொடுக்கணும். சுக்கிரனோட காரகங்களாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் இருக்குது. அழகு, ஆடம்பர பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், வஸ்திரம் அதாவது ஆடை, பூக்கள் வந்து மகாலட்சுமிக்கு உரிய மல்லிகைப்பூ கூட பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகங்கள். பொட்டு, மஞ்சள், குங்குமம் இது போன்ற பொருட்கள் வந்து நம்ம வந்து தானமாக கொடுக்கணும். இது யாருக்கு கொடுக்கணும்னா தாயாருக்கு கொடுக்கணும், மகாலட்சுமிக்கு கொடுக்கணும். தம்பதியாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் கொடுக்கணும். உலகத்தில் இருக்கிற எந்த கோயிலுக்கு வேணாலும் கொடுக்கலாம். இந்த கோயிலில் தான் கொடுக்கணும், ஒரு பெரிய வெகு விமர்சையான கோயிலில் தான் போய் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை. சாதாரணமாக பூஜை புனஸ்காரங்கள் நடக்கக்கூடிய கோயிலில் உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியின் கிழமை நாளில் நீங்கள் கொடுக்கணும். அதாவது அந்த தாயாருக்கு அதை அவங்க பயன்படுத்தணும். நீங்கள் ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வஸ்திரத்தை தாயாருக்கு அவங்க பயன்படுத்தணும். இது வந்து காலையில் பண்ணுறது நல்லது. எந்த கிழமையில் பண்ணாலும் உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி வரக்கூடிய கிழமையில் பண்ணணும். இதில் வந்து எல்லா கிழமையும் போட்டிருக்கும். மேஷத்துக்கு செவ்வாய்க்கிழமை, ரிஷபத்துக்கு வெள்ளி, மிதுனத்துக்கு புதன், கடகத்துக்கு திங்கள், சிம்மத்துக்கு ஞாயிறு, கன்னிக்கு புதன், துலாமுக்கு வெள்ளி, விருச்சகத்துக்கு செவ்வாய், தனுசு மற்றும் மீனத்துக்கு வியாழன், அதாவது மகரம் மற்றும் கும்பத்திற்கு சனிக்கிழமை. இந்த கிழமை நாள்களில் பண்ணும். ஒரு ஆணாக இருந்தால் திருமணத்திற்காக ஒரு தம்பதியாக இருக்கக்கூடிய பெருமாள் தாயார் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சுமங்கலி செட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மஞ்சள், குங்குமம், பொட்டு, வளையல், மைப்பொட்டு இதெல்லாம் எடுத்து தானமாக கொடுக்கணும். அதை வந்து அவங்க பயன்படுத்த சொல்லணும். மல்லிகைப்பூவும் கொடுக்கலாம். இது வந்து தொடர்ந்து ஒரு 7 வாரம் பண்ணுங்கள். 7 வாரத்துக்குள்ளே நிறைய மேஜிக் நடக்கும், நிறைய ஒரு வரன் வரும், பேசுகிற இடத்துல பதில் சொல்லுவாங்க, ஒரு நல்ல ஜாதகம் கைக்கு வரும். பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால், சார் நான் வந்து ஒரு பெண், எனக்கும் வந்து திருமணம் ஆகலை, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கேள்விகள் வருது நிறைய ஜாதகங்களில். நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் இதே மாதிரி உங்களுடைய லக்னம் என்னன்னு பார்க்கணும். நம்ம உதாரணமாக ரிஷப லக்னம் போட்டிருக்கோம். இதே ரிஷப லக்னத்திற்கு 7ஆம் இடம், அந்த 7ஆம் இடத்துக்குள்ள ராசி அந்த கிழமை எடுத்துக்கணும். உதாரணமாக இப்போ வந்து சிம்ம லக்னம்னு வச்சுக்கிட்டோம்னா சிம்மத்தை ஒன்றாக எடுத்துக்கணும். 1 2 3 4 5 6 7. இதில் வந்து கும்பம் வந்து 7ஆம் அதிபதியாக வருதா? இப்போ வந்து இந்த சனிக்கிழமை நாளில் நீங்கள் பண்ணணும் இந்த பரிகாரத்தை. நீங்களும் வந்து ஒரு 7 வாரம் பண்ணணும். இதில் வந்து ஒரு சில நாள் வந்து சரியில்லாத நாள் வருது, அஷ்டமி வருது, நவமி வருது, எதுனாலும் பரவாயில்ல, கிழமை மட்டும் சனிக்கிழமையாக இருக்க வேண்டும். அந்த 7ஆம் அதிபதியோட கிழமையாக இருக்க வேண்டும். காலையில் ஒரு காலை பூஜையில் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். இது நீங்கள் பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு முருகன் ஆலயத்திற்கு பண்ணுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ஒரு பெண்ணுடைய ஜனன ஜாதகத்தில் கணவனாக பாவிக்கப்படுகிறது. அந்த கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாய் தோஷமாக இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கோ அல்லது செவ்வாய் லக்னத்திலிருந்து ஒரு சில வகையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கோ திருமணம் சம்பந்தமாக இந்த மங்களகாரியம் சம்பந்தமாக சில தடைகளும் காலதாமதமும் ஆகுது. அதனால் நம்ம செவ்வாய்க்கு ஜோதிட சாஸ்திரத்தில் முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா காரக கிரகமாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நேரடியாக முருகன் கோயில், உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணால் முருகனுக்கு என்னங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட கேள்வி இருக்குது. சாதாரணமாக நீங்கள் உங்கள் லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியின் கிழமை நாளில் விரதம் இருக்கிறது நல்லது. ஒருவேளை மட்டும் உணவெடுத்துக்கொண்டு உங்களுடைய திருமணம் சம்பந்தமான ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறது நல்லது. அது மாதிரி அன்றைய நாளில் செவ்வாழை பழம் அல்லது உங்களால் முடிந்த ஒரு நிவேதியம், சாமிக்காக ஒரு நிவேதியம் செய்து அதை சாமிக்கு கொடுத்துட்டு நீங்களும் வந்து சாப்பிடணும். இது நல்ல ஒரு அபரிவிதமான பலனை ஏற்படுத்தும். நீங்களும் வந்து மஞ்சள், குங்குமம் போன்ற ஒரு சில பொருட்களை சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தானமாக கொடுக்கறது நல்லது. அதாவது கோயில் பிரகாரத்து கோயிலில் பூஜிக்கக்கூடிய பூசாரியோ அல்லது பார்த்தீங்கன்னா பண்டிதர் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். இதை தொடர்ந்து பண்ணணும். அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியின் கிழமையில் முருகன் சுவாமி தரிசனம் செய்வது, 7ஆம் அதிபதியின் கிழமையில் தொடர்ந்து 7 வாரங்கள் விரதம் அனுஷ்டிப்பது உங்களுக்கு திருமணத்திற்கான விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணும். முருகப்பெருமானை பிடிச்சிக்கோங்க. இது நல்ல ஒரு அபரிவிதமான பலனை நிறைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்த ஒரு முறை. இதில் அடுத்து இன்னும் ஒரு திருமண தடைக்கான ஒரு எளிமையான முறை இருக்குது. இதுவே வந்து அதிக வாடிக்கையாளர்களின் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் கொடுத்த முறை. நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திற்கும் என்ன மாதிரியான திருமண தடைகளை ஏற்படுத்துது ஒரு சில ஜாதகங்கள் அப்படிங்கிறத பற்றியே நம்ம விளக்கமான பதிவுகள் தொடர்ந்து போட இருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. நன்றி, வாழ்க வளமுடன்.